திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானான தான தனத்த தத்தன தானான தான தனத்த தத்தன தானான தான தனத்த தத்தன தனதான. ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாத நாமற் பொசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோர் சொங் கூசாது சேரப் பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்விற் செருக்கு துட்டர்கள் குரு சேவை கூடாத பாவத்தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமால ஞாயிற் கடைப்பிறப்பினில் உழல்வாரே. வீசா விசால பொறுப்பெடுத்தெறி பேராரவார சமுத்திரத்தினில் மீளாமலோடி துரத்தியுட்குறும் ஒரு மாவை வேரோடு வீழத் தரித்தடுக்கிய போராடு சாமர்த்தியத்திருக்கையில் வேலாயுதாமை திருப்புகழ் பெருவயலூரா நாசாதி பிராரத்த துக்கமிக்கவர் மாயாவிகாரத்திய கருத்தருள் ஞானோபதேச பிரசித்த சர்க்குரு வடிவான நாதாவெனாமுற்று தித்திட புவி ஆதாரமாய்க்கை குமிட்ட முற்றருள் நாகேச நாமத்தகப்பன் மெச்சிய பெருமாளே.